நீண்ட காலமாக அடிமைதனத்தால் கட்டுண்டு கிடந்த பெண்கள் இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இருந்து மெதுமெதுவாக தங்களது கட்டுகளை உடைத்துக் கொண்டு ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகின்றனர். இதற்கு எடுத்துக்காட்டாக சர்வதேச அளவில் பளு தூக்கும் போட்டியில் தங்கம் வென்ற பல்லடம் பெட்ரோல் பங்க் பெண் ஊழியரின் சாதனைகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகிற்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நாட்டின் முதல் மருத்துவரான முத்துலட்சுமி ரெட்டி, கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரேசா போன்றோரின் பெருமையை இந்த உலகம் இன்னும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்திய பெண்களின் வரலாறு வேறுபாடுகளை தகர்த்தெறிந்து தங்கள் உரிமைகளுக்காக கடுமையாக உழைத்து விவசாயம் முதல் விண்வெளி வரை வெற்றி கண்ட பல பெண்களால் நிரம்பியுள்ளது. இந்த சாதனை பெண்கள் பின்வரும் சந்ததியருக்கு பாதையை உருவாக்கி பல பெண்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறார்கள். ஆண்களுக்கு சமமான உரிமை தங்களுக்கும் வேண்டும் என தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு உரிமைகளையும் பெற்றுள்ளனர் பெண்கள். அந்த வரிசையில் பளுதூக்கும் போட்டியில் தங்கம் வென்று சாதித்துள்ளார் திருப்பூரைச் சேர்ந்த பெட்ரோல் பங்க் ஊழியரான ஜெயஸ்ரீ. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த ஐயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜய். இவருக்கு ஜெயஸ்ரீ என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். விஜய் சொந்தமாக உடற்பயிற்சி கூடம் ஒன்றை நடத்தி வரும் நிலையில் ஜெயஸ்ரீ பெட்ரோல் பங்க் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். இளம் வயது முதலே பளுதூக்கும் போட்டியில் ஆர்வம் கொண்ட ஜெயஸ்ரீ பல்வேறு நாடுகளில் நடந்த போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். அதன்படி தாய்லாந்தில் சர்வதேச அளவில் பளுதூக்கும் போட்டி நடைபெறுவதை அறிந்த ஜெயஸ்ரீ அதில் கலந்து கொண்டு 320 கிலோ எடைப்பிரிவில் தங்கப்பதக்கத்தை வென்று தமிழகத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார்.
நான் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் லெவல் நான் நிறையா பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் நேஷ்னல் லெவலும் நிறையா பண்ணியிருக்கேன். இன்டர்நேஷ்னல்ன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போயிட்டு வந்திருக்கேன். வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிட்டு நம்ம இந்திய நாட்டுக்காக ஒரு கோல்டு வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆசை. என்னைய மாதிரி நிறையா பொண்ணுங்க வந்து வெளியே வரணும், உள்ளுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கக்கூடாது. நம்மளால் முடியாது முடியாதுன்னு நினைக்கிறத விட்டுட்டு நம்மளாலேயும் சாதிக்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் வெளியே வந்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் சாதித்து வரும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.